கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். தன் ஜீவனை பணைய வைக்கிறதுனாலும் ஆட்டுக்குட்டியுடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தார்கள். சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு மூன்று காரியங்கள். தன் உயிரையே பணைய வைத்து, ரெண்டாவது ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துடைய ரத்தம், மூன்றாவது சாட்சியின் வசனம், ஆண்டவருடைய வார்த்தை. இவைகளினால் தான் சாத்தானை ஜெயிக்க முடியும். அப்படியாக ஒரு பெரியவரும் அவருடைய பேரனும் ஒரு டீ கடையில் உட்காந்து ஒரு அவங்க பூரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பூரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவர் பெரியவர் பூரி சாப்பிட்றாரு, பையன் தட்டில் பூரி இருக்குது, அது சாப்பிடாம எதையும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ தாத்தா கேட்குறாரு, ஏப்பா எதையும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கே, ஏன் என்ன? இல்லை தாத்தா, அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்க, வாழ்க்கையில் எதையும் இல்லை, எல்லாத்தையும் வருகிற சோதனைலாம் ஜெயிச்சு காட்டணும் ஜெயிச்சு காட்டணும்னு சொன்னாங்க, எதுவுமே ஜெயிக்க முடியல தாத்தா அப்படின்னாங்க. அப்போ தாத்தா சொன்னாராம், நீ கையில் வச்சுருக்க பூரி, இந்த பூரி எப்படி வந்தது தெரியுமா? அந்த பூரி வந்து அந்த கோதுமை மாவு இல்லையா, மைதா மாவு, ஏதாவது அந்த மய மாவை பிசைஞ்சு அந்த அந்த உருட்டுக்கட்டையை போட்டு உருட்டி அதை போட்டு அடிப்பாங்க. அதை அடித்து தான் பூரி, அதுக்கு பிறகு சப்பாத்தி, இதெல்லாம் திரட்டி எண்ணெய் விட்டு அது வந்து அந்த எண்ணெயில், அந்த கொதிக்கிற எண்ணெயில் அதை சுட்டு கொடுக்கும்போது தான் நம்ம பூரியாக சாப்பிட்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படி மாறினாதாப்பா எல்லாத்தையும் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படியாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அங்கே பதினேழாம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது அங்கே தாவீது ஐந்து கூழாங்கல்லை எடுக்கிறான். அந்த ஐந்து கூழாங்கல் எதற்கென்றால் அந்த கோலியாத்தை ஜெயிப்பதற்காக, அந்த கோலியாத் என்கின்ற அரக்கனை வீழ்த்துவதற்காக, ஜெயிப்பதற்காக. இஸ்ரவேல் இராணுவத்தால் முடியாத காரியத்தை, தன் சகோதரர்கள் இராணுவத்தில் இருக்காங்க, அவர்களால் முடியாத காரியத்தை இந்த தாவீது இந்த கூழாங்கல்லை எடுத்தான். ஏன் ஒரு ஜல்லிக்கல்லை எடுக்கலாம், ஒரு செங்கல்லை எடுக்கலாம், ஒரு பாறாங்கல்லை எடுத்து அடிக்கலாம். ஆனால் கூழாங்கல் என்ன, அது இயற்கையாகவே அது மலையிலிருந்து உருண்டு வந்து அந்த தண்ணி அந்த பாறை மேலே பட்டு பாறை உடைஞ்சி உடைஞ்சி தூளை அப்படியே அந்த பாறையை பலவித சோதனைகள், பலவித வெள்ளங்கள், ஆனால் எல்லா தண்ணிகளும் அது மேலே அந்த உருண்டு பிறண்டு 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 வந்ததுனால கடைசியில் அந்த முனையெல்லாம் உடைச்சி நொறுக்கி அந்த உடைய அந்த முனையெல்லாம் அந்த சுத்தமாக்கி கடைசியில் பார்த்திங்கன்னா கூழாங்கல்லாம் வந்து ஆற்றுல கிடக்குது.
அது அந்த கூழாங்கல் பலவிதமான சோதனைகளை தாண்டி வந்தது, பலவிதமான துன்பங்களை தாண்டி வந்தது, பலவிதமான பாடுகளை தாண்டி வந்தது. அப்படியாக தான் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான பாடுகளை கடந்து வந்தான். இளம் வயசிலே தன்னுடைய தாய் தகப்பனால் கைவிடப்பட்டவன், தன் சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன். சமுதாயத்தில் போனால் அவனை ரொம்ப கேவலமாக பேசுனாங்க. இப்படி தாவீதினுடைய வாழ்க்கையில் பலவிதமான பாடுகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து வந்து அவன் கடைசியில் அந்த கோலியாத்தை வீழ்த்துவதற்கு தேவன் கொடுத்த ஆலோசனை தான் அந்த கூழாங்கல். அந்த கூழாங்கல் எப்படி அந்த பலவிதமான சோதனைகளை கடந்து வந்தது போல நீங்களும் நானும் பலவிதமான சோதனைகளை கடந்து வரும்போது நாமும் கூழாங்கல்லாக மாறுவதும் போது பிரச்சனைகளை ஜெயிக்க முடியும். பல பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகளை ஜெயிக்க முடியும். சத்துருடைய கிரியைகளை நாம் ஜெபி ஜெயித்து நாம் ஆசீர்வாதமாக வாழ முடியும். அப்படியாக அந்த கோலியாத்தை வீழ்த்தி அங்கே இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று அங்கே பூமியில் இருக்க எல்லா ஜனங்களும் அறியும்படி தாவீது செய்தான். ஆண்டவருடைய நாமத்தை இஸ்ரவேல் தேசத்திலே மகிமைப்படுத்தினது போல நீங்களும் நானும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? சாத்தானை ஜெயிப்பதற்கு இந்த மூன்று காரியங்களை செய்வோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உயிர்த்தெழுந்த நாளில் ஆலயத்துக்கு சென்று கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளிலே மகிழ்ந்து களி கூறும்படியான சூழ்நிலை உருவாக்கி தாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க, அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. ஒரு குறைவில்லாமல் இதுவரை நடத்துகிற கர்த்தர் இனி நடத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் மனைவி, கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.